WELCOME Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் குவைத்தில் குவைத் சாரதிகளுக்கான மிகவும் முக்கியமான அறிவித்தல் ஒன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத்தின் பல சாலைகளில் வேகத்துக்கு வைக்கப்பட்டுள்ள பலகையின் பின்புறம், வேகத்துக்காக வைக்கப்படும் பலகையின் பின்புறம் கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தில் காணப்பட்டிருக்கும் புகைப்படத்தை வடிவாக பாருங்கள். வேக கட்டுப்பாட்டின் பின்புறம் கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவீன முறையில் இந்த கேமரா மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் பொருத்தப்பட்டிருக்கின்றது. வேக கட்டுப்பாட்டு பலகையின் பின்புறம் இந்த கேமரா மிகவும் அழகிய முறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வேகமாக செல்பவர்கள் இனி கவனமாக செல்லுங்கள். குறிப்பாக சல்வா, மங்காப், சபாநாசர், யஷ்ரா மற்றும் சில இடங்களில் வேக கட்டுப்பாட்டு பலகையின் பின்புறம் இப்படியான கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே குவைத் வாழ் சாரதிகளுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் இந்த புதிய தகவலை. இன்று நாங்கள் பார்த்த விடயம் குவைத்தின் பல சாலைகளில் வேக வேகத்துக்காக வைக்கப்பட்டுள்ள பலகையின் பின்புறம் கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். நன்றி.